Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் 15. கல்யாண ஷாப்பிங். அப்போ உங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படித்தானே ஆத்வி சார் என்று கேட்கவும் சற்று நேரம் யோசித்தவன் நோ என்று சொன்னான். அப்போ நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டா உங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க என்று கேட்க அதற்கும் இல்லை என்று தலையாட்டினான் ஆத்வி. ப்ளீஸ் நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிருங்களேன் என்று ஃபெரோஸ் கேட்க, இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியல. She is not my friend. அதே போல லவ் பண்ற ஸ்டேஜ் வரைக்கும் போகல. பட் அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்ப பாரு என்ன இரிட்டேட் பண்ணுவா, சண்டை போட்டுட்டே இருப்பா. ஆனாலும் அந்த சண்டைக்கு அப்புறம் நானே கோவமா இருந்தாலும் சமாதானம் பண்ணிடுவா என்று ஆத்வி சொல்ல, யாழ் ஆத்வியை கண்ணிமைக்காமல் பார்க்க அவளை கவனித்த ஆத்வி தன் புருவத்தை உயர்த்தி என்ன என்று கேட்ட, ஒண்ணுமில்லை என்று சிரித்தபடியே யாழ் தலையாட்ட, மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி இது புனிதமானது, புனிதமானது, புனிதமானது என்று சரண் பாடவும் அனைவரும் சிரிக்க அவ்விடமே கேலியும் கிண்டலுமாக இருந்தது. கல்யாண வேலைகள் மும்முரமாக நடக்க ஆரம்பித்தது. யாழிற்கு முகூர்த்த புடவை எடுக்க மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டார் என்று இரு வீட்டிலும் சேர்ந்து ஜவுளி கடைக்கு செல்ல ஆத்வி வீட்டில் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது மயு, யாழையும் கூட்டிட்டு போலாமாப்பா என்று கேட்க, பொண்ணுலாம் வரக்கூடாதுமா என்று சொல்லவும் ஆத்வி, யாழ் வந்தா என்ன, புடவை கட்டிக்க போறவ அவதானே, அவளே செலக்ட் பண்ணட்டுமே என்று கேட்கவும் மயுவின் அன்னை சிவகாமி, பாத்தியா பார்வதி என்றவள், இல்ல ஆத்வி, நம்ம வீட்ல எல்லாம் பொண்ணுங்க வரமாட்டாங்க என்று சொல்லவும், அதில்ல அத்தை, அவ வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணா நல்லா இருக்குன்னு தோணுச்சு என்று மீண்டும் அதையே ஆத்வி சொல்ல, கோபம் அடைந்த தணிகாச்சலம், சரி ஆத்வி, அதுக்கு மேல உன் இஷ்டம், வர சொல்லு என்று சொல்லிவிட்டு எழுந்து வெளியே சென்று விட ஆத்வியை பார்த்த பார்வதி, ஏண்டா கண்ணா என்று கேட்கவும், சாரிமா என்று சொல்ல, சரி பரவாயில்ல விடு, யாழ வர சொல்லு, அவளையும் கூட்டிட்டு போகலாம் என்று சொல்லவும் இரு வீட்டாரும் சேர்ந்து ஜவுளி கடைக்கு சென்றனர். யாழ் ஆத்வி இருவரும் சேர்ந்து தங்களுடைய திருமணத்திற்கு தேவையான உடைகள் நகைகள் என்று பார்த்து பார்த்து எடுக்க முதலில் முகூர்த்த புடவையை தேர்வு செய்ய அரக்க நிறத்திலான பட்டு ஜரிகைகளால் நெய்யப்பட்ட திரிபுவனம் பட்டை எடுத்தனர். அதை யாழிற்கு ரஃப்பாக வைத்து காட்ட அவ்வளவு லட்சணமாக இருந்தாள் யாழ்.
பார்வதி யாழை திருஷ்டி கழிக்க ஆத்வியைத்தான் தேடியது யாழின் கண்கள். மறைவில் நின்ற அவனோ அவளைத்தான் பார்த்து கொண்டு இருந்தான். அதற்கு மேல் அவளை காக்க வைக்க வேண்டாம் என்று எண்ணிய ஆத்வி தனது கையை கட்டிக்கொண்டு அவள் முன்னால் வர, எப்படி இருக்கு என்பது போல தன் புருவத்தை உயர்த்தி யாழ் கேட்க, அவனும் தன் இரு புருவங்களையும் உயர்த்தி தன் கண்ணாலேயே விருப்பத்தை தெரிவிக்க, இவர்களை கவனித்த மயூ, ஓகே ஓகே, உங்களுக்கு ஓகேனா அங்கேயும் ஓகே என்று கேள்வி செய்ய அதையே தேர்வு செய்தனர். இந்தம்மா கல்யாண பொண்ணு புடவை கட்ட பழகிக்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க பழகத்தையும் கத்துக்கோ என்று சிவகாமி சொல்ல, பிறகு அப்படியே இன்னொரு புடவையும் கொஞ்சம் சிம்பிளா எடுங்க என்று சிவகாமி சொல்ல, அம்மா ரிசப்ஷனுக்கு கிராண்டா தானே எடுக்கணும் என்று மயூ கேட்க, ரிசப்ஷனுக்கு இல்லடி நைட்டு விசேஷத்துக்கு என்றதும், நைட்டு என்ன விசேஷம் என்று புரியாமல் மயூ கேட்க, யாழும் ஆத்வியும் அதே கேள்வியுடன் பார்த்தனர். நாகரிகம் கருதி தனியாச்சலம் அங்கிருந்து நகர, அதெல்லாம் உனக்கு புரியாது, சொல்றது செய் என்று சிவகாமி அதட்ட பார்வதி குனிந்து கொண்டு சிரிக்க விஷயம் புரிந்தது மூவருக்கும். ஆத்வியும் அங்கிருந்து நகர யாழும் மயூரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொள்ள அதற்கு மேல் கேள்வி கேட்காமல் மற்றொரு புடவையையும் தேர்வு. அப்படியே ரிசப்ஷனுக்கும் பார்க்கலாம் வாங்க, லெஹங்கா செக்ஷன் போலாம் என்று மயூ யாழை அழைக்க, இது என்னங்கடி புது பழக்கம், ஒழுங்கா புடவையை எடுங்க என்று சிவகாமி சொல்ல, அட போமா இதுதான் இப்போ ட்ரெண்டு என்றதும், எதையாவது எடுக்கட்டும் விடு சிவகாமி என்றார் தணிகாசலம். அங்கு சென்ற யாழ், ஆத்வி, மயோ மூவரும் அழகிய வேலைப்பாடு இருந்த பேபி பிங்க் நிறத்திலான ஆடையை தேர்வு செய்ய யாழின் அருகில் வந்த ஆத்வி, ஹே ராட்சசி ஹாப்பியா என்று கேட்க, ம் என்று தலையாட்டிவள், ஒரு உண்மையை சொல்லட்டுமா என்று யாழ் கேட்க, என்ன என்றவாறு பார்த்தான் ஆத்வி. எனக்கு சாரிலாம் கட்ட தெரியாதுடா என்று சொல்லவும், சரி அதுக்கு என்ன என்று ஆத்வி கேட்க, டி பட்டர் உங்க அத்தை சொன்னதை கேட்டல்ல என்றாள் யாழ். சற்று யோசித்த ஆத்வி, என்ன அந்த புடவை மேட்டர் தானே, சரி விடு நான் ஹெல்ப் பண்றேன் என்று சொல்ல அவனை பார்த்து யாழ் முறைக்கவும், ஏண்டி முறைக்கிற, ஹெல்ப் தானே பண்றேன்னு சொன்னேன், கட்டி விடுறேன் நான் சொன்னேன் என்று ஆத்வி கேட்க, ஓ சார் எப்படி ஹெல்ப் பண்ணுவீங்க என்று நக்கலாக கேட்க, போடி இவளே உனக்காக பேசி உன்னை கூட்டி வர பெர்மிஷன் வாங்கி உனக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ண சொன்னதுக்கு நல்லா பண்ற என்று ஆத்வி அங்கிருந்து செல்ல எத்தனிக்க அவன் கையை பிடித்த யாழ், நில்றா நீ டக்குன்னு இப்படி சொன்னா என்ன இழிப்பாங்களா என்று யாழ் கேட்க இருவரும் இப்படியாக பேசி விளையாட அவர்களை அப்படி சேர்ந்து பார்த்த மயூராவின் மனம் உடைந்து அழாத குறையாக ஆகிவிட்டாள்.
அனைத்தையும் தேர்வு செய்தவர்கள் கடைசியாக உணவருந்த செல்ல மயூ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவர்களிடமிருந்து விலகிச் சென்றாள் மயூ. இதே யோசனையுடன் நடந்து செல்ல சிக்னலை பார்க்காமல் ரோடை கிராஸ் செய்யவும் அங்கு வேகமாக வந்த வண்டி மோத வந்து மயூராவின் முன்னால் நிற்க அதிர்ச்சியான மயூ தன் காதுகளை மூடிக்கொண்டு அங்கேயே உட்கார்ந்து விட்டாள். அங்கிருந்த டிராபிக் கான்ஸ்டபிள் ஓடிச் சென்று மயூராவை அழைத்து கொண்டு ஓரிடத்திற்கு வந்த காட்சியை அங்கு தற்செயலாக வந்த ஃபெரோஸ் பார்த்து விட்டான்.
உடனே தனது இருசக்கர வாகனத்தை ஓரமாக நிறுத்திவிட்டு அவளிடம் ஓடிச் சென்று என்ன ஆச்சு என்று கேட்க அந்த கான்ஸ்டபிள் திட்ட ஆரம்பித்தார். ஏமா உனக்கு சாகிறதுக்கு இந்த இடம்தான் கிடைச்சதா என்று திட்டவும் மயூவிற்கு கண்ணிலிருந்து கண்ணீர் மட்டுமே வந்தது. ஃபெரோஸ் அந்த டிராஃபிக் கான்ஸ்டபிளிடம் மன்னிப்பு கேட்டு கொண்டான். சாரி சார், இனிமே இது மாதிரி நடக்காது, ஏதோ டிஸ்டர்ப்டா இருக்கா என்று சொல்லி அவளை அழைத்து கொண்டு வந்தவன் ஒரு டீ ஷாப்பிற்கு அழைத்து சென்று உட்கார மயூவை பார்த்து முறைத்து கொண்டே உட்கார்ந்திருந்தான் ஃபெரோஸ். அவனை பார்த்தவள் என்ன சொல்வது என்று தெரியாமல் குனிந்து கொண்டே உட்கார்ந்திருக்க, இப்படியே உட்கார்ந்திருந்தேன்னா என்ன, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிற என்று ஃபெரோஸ் கேட்கவும் ஒண்ணுமில்லை என்று தலையாட்டி கொண்டே உட்கார்ந்திருந்தாள் மயூ. அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் மட்டும் கசிந்து கொண்டே இருந்தது. அதை பார்த்தவன் மேலும் திட்ட ஆரம்பித்தான். இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா என்று மீண்டும் அதட்டலாக கேட்க அவன் முகத்தை பார்த்தவள் தன் கண்களை துடைத்து கொண்டு ஆத்வியின் மேல் தான் கொண்ட காதலை பற்றி விரிவாக சொல்ல அதை கேட்ட ஃபெரோஸுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் நின்றான்.
இப்போ யாருக்காக நான் பேசுறது? என் உயிர் தோழி யாழுக்காகவா இல்ல உனக்கா? எனக்கு ஒண்ணுமே புரியல மயூ என்று சொல்லவும், யாருக்காகவும் எதுவும் பேச வேண்டாம் ஃபெரோஸ். மாமாக்கு யாழை தான் பிடிச்சிருக்கு, அவ கூட தான் அவர் சந்தோஷமா இருப்பாரு, அவர் நல்லா இருந்தா போதும் என்று மயூ சொல்ல, ஆனா நீ இப்படி அழுதுகிட்டே இருக்கியே என்று வெறுப்பாக ஃபெரோஸ் கேட்கவும், கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும் என்று சொன்னாள் மயூ. என் மனசுல இருக்க இதை யார்கிட்ட சொல்லி அழறதுன்னு தெரியாம இருந்தேன் ஃபெரோஸ். இப்போ உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், இப்ப மனசு கொஞ்சம் லேசா இருக்கிற மாதிரி இருக்கு என்று சொல்லவும் அவள் கையை பிடித்தவன், நான் இருக்கேன் மயூ உனக்காக, கவலைப்படாத, எல்லாம் சீக்கிரம் மாறிடும் சரியா என்று சொல்லவும் அவன் விழிகளை பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தாள். சரி வா போகலாம் என்று அவளை அழைத்து கொண்டு வந்தவன், எங்க போற, வீட்டுக்கு தானே, நான் டிராப் பண்ணிடுறேன் என்று சொல்லவும், வேண்டாம் ஃபெரோஸ், எனக்கு வீட்டுக்கு போக பிடிக்கல, நான் அப்படியே கொஞ்ச தூரம் காலார நடந்துட்டு போய்க்கிறேன் என்று சொல்ல, இதெல்லாம் சரிப்பட்டு வராது என்றவன் அருகில் இருந்த பூங்காவை காண்பித்து, வா உனக்கு ஒன்று காமிக்கிறேன் என்று சொல்லி அங்கே அழைத்து கொண்டு சென்றவன் அங்கிருந்த ஊஞ்சலை காட்டி வந்து உட்காரு என்று சொல்லவும், ஏய் நான் என்ன குழந்தையா என்றாள் மயோ. உட்காருன்னு சொன்னேன் என்றவர் அவளை அந்த ஊஞ்சலில் உட்கார வைத்து வேகமாக ஆட்டிவிட ஆரம்பித்தான். முதலில் பயந்தவள், வேணாம் ஃபெரோஸ் எனக்கு பயமா இருக்கு என்றவள் பின்பு சிரிக்க ஆரம்பித்தாள். போதும் போதும் விடு ஃபெரோஸ் என்று சிரிக்க ஆரம்பிக்க அதற்கு பிறகுதான் அவளை விட்டான். அப்பாடா சிரிச்சிட்டியா, சரி வா இப்ப சொல்லு எங்க போகணும் என்று கேட்க, வீட்டுக்கு என்றாள் சிரித்து கொண்டே. அவளை அழைத்து கொண்டு வீட்டில் இறக்கிவிட்டு அவளிடம் பாய் சொல்லிவிட்டு கிளம்பினான் ஃபெரோஸ். மயுவின் மனமும் இப்பொழுது சற்று பாரம் குறைந்து இலவாக இருப்பதாக தோன்றியது அவளுக்கு. ஷாப்பிங்கை முடித்த யாழ் ஆத்வி இருவரின் குடும்பமும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தன.
வந்ததும் சிவகாமி ஆரம்பித்தாள். உன் பையன் இப்பவே அவளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், கல்யாணம் முடிஞ்சது நம்மளையெல்லாம் வச்சு பாப்பானா என்று கேட்க, ஐயோ அண்ணி அவன் சும்மா ஏதோ சொல்றான், விடுங்க பெருசுபடுத்திடாதீங்க என்று பார்வதி சொல்ல, உடனே சாந்தி, ஐயா இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்கம்மா, ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க மேல அவ்வளோ அன்பா இருக்காங்க. இப்ப கூட பாத்தீங்களா ஆத்வி சார் யாழை விட்டு ஒரு நிமிஷம் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் போகவே இல்லை என்று சொல்லவும், ஆமா கல்யாணத்துக்கு முன்னாடியே இப்படி, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இவனெல்லாம் பிடிக்கவே முடியாது என்று சொல்ல, ஒன்றும் சொல்லாமல் ஆத்வி தனது அறைக்கு செல்லவும் பார்வதி ஆத்வி ஆத்வி என்று அழைக்க அவன் எதுவும் சொல்லாமல் சென்று விட்டான். ஐயோ இவனை பாருங்க கோவிச்சுட்டு போறான் என்று சொல்ல, விடு பார்வதி எங்க போக போறான் என்றாள் சிவகாமி. தனது அறைக்கு சென்றவன் சாந்தி சொல்லியதை பற்றி யோசித்துக் கொண்டு இருந்தான். ஆமா அவங்க சொன்னது உண்மைதான். நான் என்னோட நாள்ல அதிக நேரம் யாழ் கூட தான் ஸ்பெண்ட் பண்றேன். அவ பேசலன்னா டென்ஷனா இருக்கு, அவ கூடவே இருக்கணும்னு தோணுது என்று அவன் மனம் நினைக்க மனசாட்சி எட்டி பார்த்தது. வேண்டாம் ஆத்வி, சொன்னா கேளு, அவளை விட்டு விலகிரு. நாளைக்கு அக்ரிமெண்ட் முடிஞ்சு உன்னை விட்டு போகணும்னா நீ என்ன பண்ணுவ? இன்னும் அவள்கிட்ட அக்ரிமெண்ட்ல சைன் கூட வாங்கல. ஒருவேளை இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போனா அப்போ உன்னோட கனவு ஆசை அதெல்லாம் என்ன ஆகுறது? அவகிட்ட இருந்து தள்ளி இருக்க பழகிக்கோ, இல்லைன்னா நாளைக்கு உனக்கு தான் ரொம்ப கஷ்டம் என்று மீண்டும் மீண்டும் தன் மனசாட்சி சொல்லிக்கொண்டே இருக்க என்ன செய்வது என்று தெரியாமல் தன் தலையில் கை வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தான் ஆத்வி. இனிமே அவகிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருக்கணும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன் அந்த அக்ரிமெண்ட்டை எடுத்துக்கொண்டான். யாழ்கிட்ட சைன் வாங்கினா தான் அவளும் என்கிட்ட இருந்து தள்ளி இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் என்று நினைத்தான் ஆத்வி. ஆக மொத்தம் அவசர கோலம். இனிமே அவகிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கலாம் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவன் அந்த அக்ரிமெண்ட்டை எடுத்துக்கொண்டான். யாழ்கிட்ட சைன் வாங்கினதான் அவளுக்கும் என்கிட்ட இருந்து தள்ளி இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் என்று நினைத்த ஆத்வி அதே யோசனையுடன் இருக்க அப்பொழுது யாழிடமிருந்து அழைப்பு வரவும் ஏற்கலாமா வேண்டாமா என்று மனம் மூளையுடன் போராடி கொண்டிருக்க இறுதியில் மனமே வென்றது. சரி என்று அவள் அழைப்பை ஏற்றவன் சொல்லியாள் என்று ஆத்வி கேட்கவும், ஏய் என்னாச்சு, ஏன் டல்லா இருக்க என்று கேட்க, ஒன்னும் இல்ல, கொஞ்சம் தலை வலிக்குது, இன்னைக்கு வெளியே போனோம்ல அதான் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கு என்று சொல்லி ஆத்வி சமாளிக்க, அப்போ நீ ரெஸ்ட் எடு, நான் நாளைக்கு கால் பண்றேன் என்று சொல்ல, பரவாயில்ல சொல்லு, என்ன இந்த டைமுக்கு கால் பண்ணிருக்க என்று கேட்க, ஒன்னும் இல்ல ஆத்வி, நாளைக்கு தான் என்னோட லாஸ்ட் ஒர்க்கிங் டே, நாளையோட ரிலீவ் ஆறேன், அதான் நீ நாளைக்கு ஈவினிங் வந்தா உன் கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம்னு நினைச்சேன் என்று சொன்னாள் யாழ். அப்பொழுது தனது கையில் இருந்த அக்ரிமெண்டை பார்த்தவன், சரி நான் வரேன், உன்கிட்ட நானும் கொஞ்சம் பேசணும் என்று சொல்லவும், என்ன பேசணும் என்று கேட்க, நேர்ல வந்து சொல்றேன் என்று ஆத்வி சொல்லவும், சரிடா நீ ரொம்ப டயர்டா இருக்க, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு தனது அழைப்பை துண்டித்தாள் யாழ்.
யாழிற்கு இன்று அலுவலகத்தின் கடைசி வேலை நாள். யாழ் இந்த அலுவலகத்திற்கு வந்து சில நாட்களே ஆனாலும் அனைவரின் மனதிலும் தனது பேச்சாலும் குழந்தைத்தனத்தாலும் எல்லோர் மனதிலும் இடம் பிடித்திருந்தாள். நிவிதான் யாழை நினைத்து அதிகமாக வருத்தப்பட்டு கொண்டிருந்தாள். பிறகு கேக் வெட்டியும் கிஃப்ட் கொடுத்தும் அவளுக்கு பிரியா விடை கொடுத்து அனுப்பி வைத்தனர். அலுவலக வாயில் வந்தவரை வந்த நிவி யாழை அணைத்து கொண்டு, மிஸ் you யாழ், உன்னை ரொம்ப நான் மிஸ் பண்ணுவேன் என்று சொல்லி அழவும் அவள் கண்ணை துடைத்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் சொல்லி விடை பெற்றுக் கொண்டார். யாழிற்காக ஆத்வி அலுவலக வாயிலில் காத்து கொண்டு இருந்தான். அங்கு வந்தவள் காரில் ஏறவும் சற்று நேரம் அமைதியாக வர, ஏய் என்னடி என்ன ஆச்சு என்று ஆத்வி கேட்க, தெரியல ஆத்வி, ஏதோ நிவி ரொம்ப வருத்தப்பட்டா என்று சொல்ல, சரி விடு பரவாயில்ல, எங்க போக போறா, இங்கதானே இருப்போம், அடிக்கடி பாத்துக்கலாம், ஃப்ரீயா விடு என்று சொல்லி யாழை சமாதானப்படுத்தினான் ஆத்வி. அவனை பார்த்து சிரித்தவள், சரி நீ என்னமோ சொல்றேன்னு சொன்னையே என்ன என்று ஆர்வமாக யாழ் கேட்க, சொல்றேன் என்றவனின் கார் கடற்கரைக்கு சென்று நின்றது. இருவரும் கடற்கரை மணலில் சற்று நேரம் அமைதியாக உட்கார்ந்திருந்தனர். ஆத்வி யாழிடம் பேச வரும் நேரம் யாழ் அங்கிருந்து எழுந்து கடல் நீரில் கால் நனைத்தவள் கடல் அலைகளுடன் சற்று நேரம் விளையாடி கொண்டு இருந்தாள். அலைகள் வந்து அவள் பாதத்தை தொட்டு செல்ல சிலிர்ப்புடன் அதன் மீது ஏறி குதித்து விளையாடி கொண்டிருந்தவளை தன்னை மறந்து பார்த்து கொண்டிருந்தான் ஆத்வி. அப்பொழுது அவன் எடுத்து வந்திருந்த அக்ரிமெண்ட் நோட்டீஸின் நினைவு வரவும் சற்று நேரம் யோசித்தபடி உட்கார்ந்திருந்தவன் அவளிடம் சொல்ல வார்த்தைகளை தேடினான். முன்பு இருந்த ஆத்வியாக இருந்திருந்தால் அவளிடம் இதை காண்பிக்க அவனுக்கு 2 நிமிடமே போதுமானதாக இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுதோ அவன் மனம் முழுக்க யாழ் நிறைந்திருக்க எப்படியும் அவகிட்ட சொல்லித்தான் ஆகணும் என்று தனக்குள்ளே ஒத்திகை பார்த்து கொண்டிருக்க, கடலில் ஆட்டம் போட்ட யாழ் களைத்து போய் ஆத்வியின் அருகில் வந்து உட்கார்ந்தவள், இந்த கடல் எவ்வளவு அழகா இருக்குல்ல ஆத்வி என்று சொல்ல அவளை பார்த்து மெலியாக ஒரு புன்னகை மட்டும் செலுத்திவிட்டு அமைதியாகவே இருந்தான் ஆத்வி. அவனின் அமைதியை பார்த்த யாழ், டேய் என்னடா ஆச்சு உனக்கு, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், என்ன அமைதியாவே இருக்க, சரி ஏதோ சொல்லணும்னு சொன்னியே என்ன என்று கேட்க, ஆத்வி தன் கையில் இருந்த அக்ரிமெண்ட் நோட்டீஸை எடுத்து அவளிடம் நீட்ட அதை வாங்கியவள் பிரித்து பார்க்க அதில் அவர்கள் பேசியிருந்த திருமண அக்ரிமெண்ட் நோட்டீஸ் என்று தெரிந்து கொண்டாள். அவளின் மனதில் சொல்ல முடியாத ஏதோ ஒன்று ஆட்கொள்ள ஆத்வியை திரும்பி பார்த்தாள். அவன் தன் தலையை தாழ்த்தி மண்ணில் உள்ள எதையோ விரல்களால் தேட, உள்ளமோ யாழை நினைத்து தவித்துக் கொண்டிருக்க அவன் உள்ளத்தின் தவிப்பை புரிந்து கொண்ட யாழ் தனது உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு, ஓ அக்ரிமெண்டா என்று சாதாரணமாக கேட்கவும் ஆத்வி நிமிர்ந்து அவளை பார்க்க அந்த நோட்டீஸை சாதாரணமாக படித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தாள் யாழ். ஆனால் யாழின் கண்கள் மட்டும் அந்த காகிதத்தை பார்க்க உள்ளமோ அவள் அருகில் உள்ளவனைத்தான் படித்துக் கொண்டு இருந்தது.
ஏன் ஆத்வி, இதுக்கப்புறம் என்ன பார்க்க முடியாதுன்னு தான் இப்பவே சைன் வாங்கிடலாம்னு நினைச்சியா என்று கேட்க, அது என்று சொல்ல வந்தவன் என்ன சொல்வது என்று தெரியாமல் திகைக்க, அதுக்கு ஏன் இவ்ளோ யோசிக்கிற என்றவள் அமைதியாகவே சரி பெண் இருந்தா கொடு என்று கேட்க, ஆத்வி தன்னிடம் இருந்த பேனாவை கொடுக்க அதை வாங்கிய யாழிடம் பேனாவை விடாமல் இறுக பிடித்து வைத்திருந்தான். குடு என்று பிடுங்கியவளிடம் உனக்கு இதனால எந்த பிரச்சனையும் இல்லையே என்று திக்கி திணறி கேட்கவும், இதுல என்ன இருக்கு ஆத்வி, ஆல்ரெடி நம்ம பேசினது தானே என்று யாழ் சொல்ல, அப்போ நம்மளோட ரிலேஷன்ஷிப் என்று ஆத்வி ஏதோ சொல்ல வர, என்ன இருக்கு நமக்குள்ள, இதோ இந்த அக்ரிமெண்ட் தான் என்றவள் அவனிடமிருந்து பேனாவை பிடுங்கி கையெழுத்து போட்டு அவனிடம் கொடுத்தாள். அதை வாங்கியவனின் கைகளில் அந்த காகிதங்கள் பாறாங்கல் போல் கனத்தது. சற்று நேரம் அமைதியாக இருந்த யாழ், ஆமா நான் வீட்டுல எவ்வளவு நாள் நடிக்கணும், ஒரு 1 இயர் என்று கேட்க, நடிக்கணுமா என்று மனதில் சொல்லி கொண்டவன், அதான் அக்ரிமெண்ட்ல போட்டிருக்குல்ல, டைம் லைன்லாம் கிடையாது என்றான் எரிச்சலாக. சரி அவ்வளவுதானே, போலாமா என்று யாழ் கேட்க எழுந்து செல்ல தயாராக, வா போலாம் என்று யாழுடன் ஆத்வியும் கிளம்ப, it's okay Aadhvi, எனக்கு வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், நீ போ என்று சொல்லிவிட்டு அவள் முன்னே நடக்க கோபமடைந்த ஆத்வி, ஏய் நில்லடி என்று அதட்டவும் என்ன என்றவாறு திரும்பி பார்த்தாள் முறைப்புடன். இப்படி எங்க போற என்று கேட்க, ஏன் அதை உன்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா என்ன என்று கேட்டாள் யாழ். நீ எங்க வேணாலும் போ, எனக்கு அதை பத்தி ஒன்னும் இல்ல என்றவன் வேகமாக தனது காரின் உள்ளே சென்று உட்காரவும் அவனை அவ்வாறு விட்டு செல்ல மனமில்லாத யாழ் அவன் காரில் ஏறி சென்று அவன் அருகில் உட்கார்ந்தாள். அவளை பார்த்தவன் குறுநகையுடன், என்ன எங்கேயோ போறேன்னு சொன்ன என்று கேட்கவும், போகணும், ஆனா இப்ப இல்ல, வீட்டுக்கு தான் போக போறேன் என்று சொல்ல ஆத்வி யாழின் வீட்டிற்கு காரை செலுத்தினான். எப்பொழுதும் தொண தொணவென்று பேசிக்கொண்டே வந்து கொண்டிருப்பவள் அன்று எதுவும் பேசாமல் அமைதியாகவே வந்து கொண்டிருந்தாள். தான் தவறு ஏதும் இழைத்து விட்டேனோ என்று யோசித்தபடியே ஆத்வியும் எதுவும் பேசாமல் அமைதியாகவே வந்து கொண்டிருந்தான். யாழின் வீடு வந்ததும் காரில் இருந்து இறங்கியவள், சரி நான் வரேன் என்று சொல்லி அவன் முகத்தை கூட பார்க்காமல் முன்னே செல்ல அவள் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தவன் பிறகு வேகமாக வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். வீட்டிற்கு வந்ததும் தான் ஏதும் தவறிழைத்து விட்டேனோ என்று யோசித்து யோசித்து அவனுக்கு தலைவலியே வந்துவிட்டது. சர்ரென்று யாழின் எண்ணிற்கு அழைக்க அவள் எண் சுவிட்ச் ஆஃப் என்று வந்ததும் மேலும் கோபமடைந்தவன் தனது அலைபேசியை தூக்கி மெத்தையில் போட்டுவிட்டு குளிக்கச் சென்றான். கோபம் குறையும் வரையில் தண்ணீரிலேயே நின்றவன் சிறிது நேரத்துக்கு பிறகு உடை மாற்றி வெளியே வர உடலும் மனதும் சோர்வாக இருப்பது போல் உணர்ந்தான் ஆத்வி. இரவு உணவிற்கு கூட கீழே செல்லாமல் அப்படியே படுத்துக் கொண்டான். ஆத்வியிடம் சொல்லிவிட்டு வந்த யாழ் தனது அறைக்குள் சென்று கதவை தாளிட்டுக் கொண்டாள்.
சில மணி நேரங்கள் அப்படியே உட்கார்ந்திருந்தவளுக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. அவளுக்கோ ஆத்வியின் நினைவாகவே வர தனது போனில் அழகாக சிரித்து கொண்டிருக்கும் ஆத்வியை பார்க்க பார்க்க அழுகையாக வந்தது. தனது அலைபேசியை அணைத்து ஒரு ஓரமாக போட அவனின் முகம் அவள் கண்முன்னே வந்து வந்து செல்ல, ஐயோ ஆத்வி என்று தன் முகத்தை மூடிக்கொண்டாள். அப்பொழுது அவள் விரலில் இருந்த மோதிரத்தை பார்த்தவளுக்கு இன்னும் அழுகையும் ஆத்திரமும் அடைத்து கொண்டு வர அந்த மோதிரத்தை கழற்றி எறிந்தாள். கண்ணாடி முன்பு வந்து நின்றவள் அவளே அவளிடம் பேச ஆரம்பித்தாள். உனக்கு ஏன் இவ்வளோ கோபம் வருது யாழ் என்று அவள் மனசாட்சி அவளிடம் கேள்வி கேட்க, இன்னைக்கு என்கிட்ட அக்ரிமெண்ட்ல வந்து சைன் வாங்கிட்டு போயிட்டான் என்று சொல்லவும், ஆமா அதுதானே நீங்க பேசினது, அவன் மேல என்ன எதுவும் ஃபீலிங்ஸ் இருக்கா என்ன சொல்லு என்று கேட்க கேட்டது அவள் மனசாட்சி. எனக்கு என்ன இருக்கு ஃபீலிங்ஸ், எனக்கு எதுவுமே இல்லை, அவன் அக்ரிமெண்ட்ல சைன் வாங்கினது தான் நல்லது, இனி அவனை பார்க்கவும் மாட்டேன் பேசவும் மாட்டேன், ஏன் அவனை நினைக்க கூட மாட்டேன் என்றதும், that's good, it's just agreement கல்யாணம் தான், அதுக்கு மேல அவன் மேல உனக்கு எந்த ஃபீலிங்கும் வரக்கூடாது, உன் அம்மா உன் வாழ்க்கை எல்லாமே எதனால போச்சுன்னு உனக்கு மறந்து போச்சா என்று கேட்க, எனக்கு எதுவும் மறக்கல, எனக்கு யாரும் வேண்டாம் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டவள் தன் தலையை கையை வைத்துக் கொண்டு அப்படியே உட்கார்ந்திருந்தாள். சிறிது நேரத்துக்கு பிறகு தான் எரிந்த மோதிரத்தை வீசிய இடத்தில் தேடி எடுத்தவள் அதை துடைத்து மீண்டும் தன் கையில் போட்டுக்கொண்டவள் தன் அன்னையின் புகைப்படத்தை அணைத்து கொண்டு யாழ் படுக்க அவள் கண்ணிலிருந்த வந்த கண்ணீரால் தலையணை நனைய ஆரம்பித்தது. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.